தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சவுக்கு சங்கர் வீட்டில் அத்துமீறல், சிக்கிக்கொண்ட காவல்துறை, இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசியிருக்கோம். அதாவதுங்க, சவுக்கு சங்கர் வீட்டில் அத்துமீறி நுழைந்து சிலர் ரகளையில் ஈடுபட்டிருந்தார்கள். திராவிட மாடல் ஆட்சியை எதிர்த்து பேசுபவர்கள் மீது இப்படி ஒரு அடக்குமுறையை திட்டமிட்டு இந்த அரசு ஏற்படுத்தி வருதுங்க. தற்போது ஒரு காணொலி சமூக வலைதளத்தில் வைரலாக பரவிட்டு இருக்குங்க. அந்த காணொலியில் காவல்துறை அதிகாரி சவுக்கு சங்கர் வீட்டில் போராட்டம் செய்வதற்காக நான் அனுப்பினேன் என பேசியிருக்காருங்க. முதல்ல அந்த காணொலியை நான் இணைச்சி விட்டுறேன், நீங்களே பாருங்க.
அவ்வளோ தூரம் உங்கள்கிட்ட நான் சொல்லி அனுப்புறேன்ல, உங்களை போக சொல்லிட்டு ரெண்டு பேரும் வாங்கன்னு சொல்றேன். இப்போ நீங்க போயிட்டு அங்கே வீட்டையும் போட்டு அடிச்சு உடச்சிட்டு இங்கே வந்து நீங்க சத்தம் போறீங்கன்னா என்ன அர்த்தம் இருக்குது?
வீட்டெல்லாம் யாரும் அடிச்சு ஓடிக்கல சார்.
அப்புறம் அவரே அடிச்சு உடச்சுக்கிட்டாரா?
ஆமாம் சார், அவங்க அம்மா அடிச்சு ஓடிச்சாங்க.
அப்படியா? அப்படியா? அந்த வயசான அம்மா கேமரா இருக்கு, கேமரா இருக்கு.
வயசானம்மா கதவே திறக்கல. கேமரா இருக்கு, பாருங்க.
சரியா? சும்மா பேசணும், பேசக்கூடாது.
இந்த காணொலியை சுட்டிக்காட்டி சவுக்கு சங்கர் தனது எக்ஸலத்தில் சாதாரண போராட்டம் என்று அனுப்பி வைத்தேன், பொருட்களை அடித்து உடைத்துள்ளீர்களே என்று போராட்டம் நடத்திய வாணிஸ்ரீ விஜயகுமாரை கீழ்ப்பாக்கம் காவல் ஆய்வாளர் கடிந்து கொள்ளும் காட்சி என அந்த காணொலியை இணைத்து பதிவு செய்திருந்தாருங்க. அதே போல நாம் தமிழர் கட்சியின் செய்தி தொடர்பாளர் அண்ணன் பாக்கியராஜன் அவர்கள் போராட்டம் பண்ண காவல்துறையே வீட்டுக்கு அனுப்புவதெல்லாம் பாசிசத்தின் உச்சம் என்று தனது கருத்தை வெளிப்படுத்தியிருந்தாருங்க. அதே போல சக்திவேல் என்ற சகோதரர் வந்து 2026 தேர்தல் எப்படா வரும்னு இருக்கு ஐயா, Stalin ஐயா நீங்க வீட்டில் ஓய்வு எடுங்க என்று தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. காவல்துறையை திட்டமிட்டு சவுக்கு சங்கர் வீட்டிற்கு ஆள் அனுப்பி ரகளையில் ஈடுபட்டிருப்பதை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.